தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை புகழ்ந்திடுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடர்ந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவர் மாண்மிகு இறைவன் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம் ஆண்டவர் மிகுறை வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ்பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் மாண்புமிகு இறைவன் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் ஆமேன் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் அவரை புகழ்ந்து பாடுங்கள் பாடுங்கள் ஆட்டவர் புதிய பாடல் பாடுங்கள்

நீரே என் ஆற்றல் ஏன் என்னை ஒதுக்கி தள்ளிவிட்டீர் எதிரியால் ஒழுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் அடைய வேண்டும் உம் ஒளியை வீசியருளும் உண்மையை காட்டியருளும் அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் அப்பொழுது நான் கடவுளின் வீடம் செல்வேன் என் ஆகம மகிழ்வும் ஆகமளிக்கும்ாகிய இறைவனிடம் நான் செல்வேன் கடவுளே என் இறைவா என் இறைவா யாழி செய்து ஆர்ப்பரித்து உம்மை நான் கூவندிடுவே என்னேஞ்சி நீ அம்பிகை எழபதேயேன் நீ கலக்க முறுவதையேன் கடவுளின் மீட்பு செயல்களை நெற்றி நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இப்பொழுதும் இருப்பதாக ஆமேன் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியும் முன்மொழி இரண்டு ஆண்டவரே எமது வாழ்நாள் எல்லாம் எமக்கு உதவியாக வந்திருளும் என் வாழ்நாள்களின் நடுவில் செல்ல வேண்டுமே நான் வாழக்கூடிய எஞ்சிய ஆண்டுகளை பாதாளத்தின் வாயில்களில் கழிக்க நேருமே என்றேன் வாழ்வோர் உலகில் ஆண்டவரை நான் காண இயலாதே மண்ணுலகில் குடியிருப்போர் எந்த மனிதரையும் என்னால் பார்க்க முடியாதே என்றே என் உறைவிடம் மெய்ப்பனின் கூடாரத்தை போல் பெயர்க்கப்பட்டு என்னை விட்டு அகற்றப்படுகிறது நெசவாளன் பாவை சுருட்டுவது போல் என் வாழ்வை முடிக்கிறேன் தரியிலிருந்து அவர் என்னை அருகிறார் காலை தொடங்கி இரவுக்குள் எனக்கு முடிவு கட்டுவீர் துணையேடி காலை வரை கதறினேன் சிங்கம் போல் அவர் என் எலும்புகள் அனைத்தையும் நொறுக்குகிறார் காலை தொடங்கி

என் கசப்பு மிகு அனுபவத்தை நலமாக மாற்றினீர் மனிந்து அழிவின் குழியில் இருந்து என் உயிரை காத்தீர் என் பாவங்கள் அனைத்தையும் முதுகுக்கு பின்னால் எரிந்து விட்டீர் பாதாளம் உம்மை போற்றி பாடாது சாவு உம்மை புகழ்ந்து ஏதாது பாதாள குழிக்குள் இறங்குவோர் நம்பிக்கைக்குரிய உண்மை நம்பி இருப்பதில்லை நான் இன்று உண்மை மயப்படுவது போல் வாழ்வோரே வாழ்வோர் மட்டுமே உண்மை போற்றி வாடுவர் தந்தையர் தம் பிள்ளைகளுக்கு உமது வாக்கு பிறலாமை குறித்து போதிப்பர் ஆண்டவர் எனக்கு மனம் கொண்டார்

முன்மொழி மூன்று ஆண்டவரே சியோனில் உம்மை புகழ்ந்து பாடுவது ஏற்புடையது பாடல் இசைப்பது தகுதியே அங்கு பொருத்தனைகள் செலுத்துவதும் தகுதியே என்றும் தகுதியே சியோனில் நிறைவா உமக்கு இசைப்பது தகுதியே அங்கு பொருத்தனைகள் செலுத்துவதும் தகுதியே என்றும் தகுதியே कि தகுதியும் தகுதியே தகுதியே உமக்கு பாடலிசைப்பது தகுதியே அங்கு பொருத்தனைகள் செலுத்துவதும் தகுதியே என்றும் தகுதியே தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போலும் எப்பொழுதும் இருப்பதாக புகழ்ந்து பாடுவது ஏற்புடையது அருள்வாக்கு திருதூதர் பவுல் தெசலோனிக்கிற்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து வசனங்கள் நான்கிலிருந்து ஐந்து முடிய அன்பர்களே நீங்கள் இருளில் நடப்பவர்கள் அல்ல ஆகவே அந்த நாள் திருடனைப் போல் உங்களுக்கு வராது நீங்கள் எல்லாரும் ஒளியை சார்ந்தவர்கள் பகலில் நடப்பவர்கள் நாம் இரவையோ இருளையோ சார்ந்தவரல்ல சிறு மறுமொழி ஆண்டவரே எனது கூக்குரலை கேட்டவர்களும் ஏனெனில் நான் உமது வார்த்தையில் நம்பிக்கை வைக்கிறேன் ஆண்டவரே எனது கூக்குரலை கேட்டவர்களும் ஏனெனில் நான் உமது வார்த்தையில் நம்பிக்கை வைக்கிறேன் விடியும் முன் எழுந்து உமது உதவியை நாடுகிறேன் ஆண்டவரே எனது கூக்குரலை கேட்டவர்களும் ஏனெனில் நான் உமது வார்த்தையில் நம்பிக்கை வைக்கிறேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக ஆண்டவரே எனது ஏனெனில் நான் உமது வார்த்தையில் நம்பிக்கை வைக்கிறேன் செக்கரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவரே எங்களை வெறுப்போரின் பிடியிலிருந்து எங்களை மீட்டருளும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் தம் தூய இறைவாக்கினர் வாயிலால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர்

தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஆண்டவரே எங்களை வெறுப்போரின் பிடியிலிருந்து எங்களை மீட்டருளும் மன்றாட்டுக்கள் நம் மீட்பர் புது வாழ்வுக்கு உயிர்த்தெழுந்து அச்சத்து நின்று உலகினை விடுவித்தார் நாம் அவரை புகழ்ந்து மன்றாடுவோம் உண்மையை ஊக்கி எங்களை வழிநடத்தும் ஆண்டவராகிய இயேசுவே நீர் உயிருடன் எழுப்பப்பட்டீர் என்பதை இந்த நாளின் தொடக்கத்திலேயே நாங்கள் நினைவு கூறுகின்றோம் எனவே நாங்கள் வருங்காலத்தை நம்பிக்கையோடு எதிர்நோக்குகின்றோம் ஆண்டவரே உண்மையை நோக்கி எங்களை வழிநடத்தும் நாங்கள் எம்மன்றாட்டுக்களை இக்காலை உமக்கு காணிக்கையாக்குகிறோம் எங்களுடைய கவலைகள் நம்பிக்கைகள் தேவைகள் அனைத்திலும் நீர் எங்களை கண்காணித்தருளும் நாங்கள் கொண்ட அன்பை இன்று எங்களில் ஆழப்படுத்தியருளும் நாங்கள் எல்லாவற்றிலும் எங்கள் நலத்தையும் பிறர் நலத்தையும் தேட செய்தருளும் எங்களை நடத்தும் ஆண்டவராகிய இயேசுவே எங்களுடைய சொந்த துன்பத் துயரங்களின் வழியாக பிறரது துன்பங்களை கண்டுணரக் கற்றுக்கொள்வோமாக அவர்களுக்கு உமது பரிவன்பை நாங்கள் காட்டத் துணை புரியும் நோக்கி நமது புகழ்ச்சிகளையும் மன்றாட்டுகளையும் கிறிஸ்துவின் வார்த்தைகளில் சுருக்கமாய் சொல்வோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்றப்படுக உமது வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு தீமையிலிருந்து எங்களை விளைவித்த இறுதி மன்றாட்டு இயேசு கிறிஸ்துவே உலகின் உண்மையான ஒளியே அனைத்து மாந்தர் மீதும் உமது மீட்பின் ஒளியை ஒளிர செய்கின்றே இவ்வுலகில் நீதியையும் அமைதியையும் நிலைநாட்டுவதன் வழியாக உமது வருகையை நாங்கள் பறைசாற்றிட எங்களுக்கு அருள்தாரும் தந்தையாகி இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இறைவன் வாழ்த்த பெறுவாராக இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமே